இப்போ நான் 1 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப்பு நெய் விட்டு கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். இப்போ நான் 3/4 கப்பு நெய் விட்டு கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுருக்கேன். 1 கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு சீனி எடுக்கணும். 2 கப்பு சீனி, 1 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து அளவு நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் 1 கப்பு கடலை மாவு எடுத்தீங்கன்னா 2 கப்பு நெய், 2 கப்பு சீனி, 1 கப்பு தண்ணி. இப்படி ஒட்டக்கூடிய பதம் வந்து பாருங்கள். இப்போ இந்த பதத்தில் நம்ம மாவு கலக்கி வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் நெய் விடுங்க. இப்போ கொஞ்சம் நெய் விடுறேன்.
இது தனி நெய் மைசூர்பா. நான் ஏற்கனவே மைசூர்பா ஒன்று போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு நெய் எண்ணெயும் கலந்து எண்ணெய் பாதி நெய் பாதி போட்டிருக்கேன். இது தனி நெய்யில் செய்யக்கூடிய மைசூர்பா. கொஞ்சம் பூத்து வருது பாருங்க. நான் 2 கப்பு நெய்யும் விட்டுட்டேன். நான் ஏற்கனவே ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம பீஸ் போடலாம். நான் கொஞ்சம் பெரிய பிளேட்டில் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன பிளேட்டில் போட்டோன்னா கொஞ்சம் மைசூர்பா கொஞ்சம் திக்கு, கொஞ்சம் கனமாக வரும். இது கொஞ்சம் தின்னாதான் வரும். இப்போ ஆறிடுச்சு, நம்ம பீஸ் போட்டுடலாம்.